டவுன் பேமெண்ட் முப்பதாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க. பேங்க்கில் கையில் ஒரு அறுபது எழுபது ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ஃபினான்ஸ் போட்டு கொடுத்துடலாங்க. இதுக்கு ஒரு தொண்ணூறுரூவா இருந்தாலே போதும், இன்சியில் இருந்தால் போதும், நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு அறுபதாயிரம் முன்பணம் இருந்தால் போதுங்க, நீங்கள் பேலன்ஸ் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி அதிகமாக தேடி தேடி கொண்டு வந்துருக்கோங்க. ஒரு கையில் ஒரு ரூபா இருந்தால் போதும், பேலன்ஸ் லோன் பண்ணி இந்த வண்டி எடுத்துக்கலாங்க.
Hi guys, welcome back to J D Ravi Varma. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளேஸ் தாங்க. நம்ம சேனல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கார் கன்சல்டிங் பிளஸ் வந்து பைக் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவுமே பெஸ்ட் குவாலிட்டியில லோ பிரைஸ்ல கொடுக்கக்கூடிய ஒரு கன்சல்டிங் வந்து நம்ம Mano Cars. நம்ம கூட வந்து பிரதர் இருக்காரு. பிரதர் வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கு பிரதர். பிரதர் நம்ம கரெக்டா நம்ம நேம் என்ன பிரதர்? நம்ம கன்சல்டிங் எங்க லொகேட் இருக்கு பிரதர்?
பிரதர் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மனோ கார்ஸ்ன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸாக பண்ணி மனோஜ் தான் பிரதர் என் பேர்.
ஓகே பிரதர், உங்க பேர் பிரதர்? உங்க பேர்? ஓகே ஓகே சூப்பருங்க.
ஆமாம் பிரதர், ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
சரிங்க,
லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே பண்ணுறோம். நம்ம எடுத்தோம்னா குவாலிட்டியாக இருக்கும் பிரதர். எல்லா வண்டியுமே குவாலிட்டியாக கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க
எங்கேயுமே தடத்தில் போய் நின்றக்கூடாது வண்டி.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
என்னைக்கு எடுத்துகிட்டு போனாலும் வண்டி ரோட்டை ஓட்டிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பக்காவாக எல்லா வண்டியுமே குவாலிட்டியாக தான் வச்சிருக்கோம்.
ஓகே பிரதர்,
நம்ம எடுக்கிறவங்க யாருமே கம்ப்ளைண்ட் சொல்லவே மாட்டாங்க.
சரிங்க,
அந்த லோ குவாலிட்டியில் கொடுக்க மாட்டோம் பிரதர். ப்ரைஸ் லோ பட்ஜெட்டு நிறைய பக்கம் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாங்க.
லோ பட்ஜெட்டில் லோ குவாலிட்டியில் நாங்கள் தர மாட்டோம். குவாலிட்டி ஹெவியாக இருக்கும், லோ பட்ஜெட்லேயும் கொடுப்போம். அந்த மாதிரி பண்ணுவோம் பிரதர்.
ஓகே பிரதர், நம்ம கார் கன்சல்டிங் கரெக்டா எங்க பிரதர் லொக்கேட் இருக்குங்க?
அது நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கருமத்தம்பட்டிங்க.
சரிங்க
கருமத்தம்பட்டி டு சோமனூருங்க. சோமனூர் டு காணம்பேட்டை ரோட்டில் சிவன் கோயிலுங்க பேக் சைடு, சாமனாபுரம்னு சொல்லிட்டு இந்த ஏரியாங்க.
சரிங்க.
இங்கே தான் நம்ம பண்ணுறோங்க.
ஓகே பிரதர்.
கோயில் பேக் சைடு தானுங்க
ஆனா ஓகே, நம்ம கன்சல்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரைஸ்லங்க கார் ஸ்டார்ட் ஆகுதுங்க?
பிரதர். வெறும் முப்பதாயிரம் இருந்தாலே போதும் பிரதர், கார் எடுத்துக்கலாம் பிரதர்.
என்னங்க சொல்றீங்க, முப்பதாயிரத்துல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்களா?
ஆமாம் பிரதர், முப்பதாயிரம் இருந்தால் போதும் பிரதர். ஃபினான்ஸ் லோக்கல் ஃபினான்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணுறோம்.
ஓகே, ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்க.
பேங்க் ஃபினான்ஸ் எல்லாமே பண்ணுறோம். வெறும் முப்பதாயிரம் கொண்டு வந்தால் போதும் பிரதர்.
சரிங்க,
லோக்கல் ஃபினான்ஸ் போட்டு லோ பட்ஜெட் வண்டியில் கொடுத்துடலாம் பிரதர்.
ஓகே, முப்பதாயிரம் ரூபாய் கட்டணும்னா போதுங்க, நம்ம வண்டி எடுத்துக்கலாங்க.
பண்ணிக்கலாம் பிரதர், பண்ணிக்கலாம் பிரதர்.
ஓகே பிரதர், நீங்க சொல்றப்ப எனக்கே வந்து ஆவலா இருக்கு, என்னென்ன வண்டி வச்சுக்கிறீங்க பாக்கலான்ட்டுங்க.
சரி சரி, பார்க்கலாம் பிரதர், ஒன்று பார்க்கலாம்.
நம்ம வண்டி பாக்கலாங்களா பிரதர்? Okay brother.
ஓகே, மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டியோட டயர்ஸ்லாம் பாருங்கள், நாலுமே பிரிட்ஜ்ஸ்டோன் டயர்ஸ் போட்டிருக்குதுங்க. ஓட்டி பழகிறதுக்கு ஒரு நல்ல வண்டிங்க. எம்பிஎஃப்ஐ இன்ஜினு நல்லா இருக்கும் வண்டி. வாங்க பிரதர், அப்படியே இன்டீரியர்ஸ் பார்த்தலாம். இன்டீரியர்ஸ்லாம் பாருங்க பிரதர், நல்லா வெல் மெயின்டைன் தான், எதுவும் தப்பு இருக்காது வண்டியில். நல்லா நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. கம்பெனி சிஸ்டம் வந்துருங்க, மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங் தான் வருங்க. சரிங்களா? அப்படியே பேக் சீட் பார்த்துலாங்க. சின்ன டேமேஜஸ் இருக்கும் போது பின்னாடி சீட் மட்டும், அது இந்த பட்ஜெட்டுக்கு அப்படி தான் இருக்குங்க. வாங்க பிரதர், பாடி லைன் பாருங்க பிரதர். சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும், சின்ன சின்ன டென்ட்டு, சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த குவாலிட்டியில் இருக்கும் பிரதர். ஏன்னா ஓட்டி பழகிறது தான் மேக்ஸிமம் எடுப்பாங்க, அதுக்கு எந்த தப்பும் வராது, வண்டி நல்லா இருக்கும் பிரதர். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பிரதர் ஒரு டவுன் பேமெண்ட் முப்பதாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க. பேலன்ஸ் வந்து நம்ம லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஒன்றே கால் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. நம்ம நம்ம பேஜ் பாட்டு வராங்கன்னா ஒரு தொண்ணூறுரூவாய்க்கு கொடுத்துடலாங்க. நேரில் வந்தாங்கன்னா இன்னும் அனுசரித்து கொடுத்துடலாங்க. சரிங்களா? ஆ, அடுத்த வண்டி பார்த்துலாம். இது பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. பேப்பரில் இருபத்தி ஆறு வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டியில் இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிறதே இல்லைங்க. நம்ம தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சில்வர் கலர் வண்டி, நல்லா சில்கி சில்வர் கலர் சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்டில் பாருங்கள், நாலுமே ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. பாடி லைன் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு டென்ட் ஸ்க்ராட்சும் கூட இருக்காதுங்க. அப்படியே இன்டீரியர் பார்த்துலாங்க. சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், நல்லா இருக்குங்க. பேக் சைடுமே நல்லா இருக்குங்க.
அப்படியே மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி ஏசி மாடலுங்க. ஏசிலாம் பக்கா கூலிங் வருங்க. அப்படியே பாடி லைனில் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்சுமே இருக்காதுங்க. நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஒரு வயசானவர் வச்சிருந்த வண்டி தானுங்க. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் வரும். அதனால் நீங்கள் எவ்வளோ லாங் வேணாலும் இந்த வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். எந்த தொந்தரவுமே பண்ணாதுங்க. மைலேஜுமே நல்லா கிடைக்குங்க. ஒரு டுவெண்ட்டி அந்த மாதிரி கிடைக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோங்க. இதுக்கு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லாமே பண்ணிக்கலாங்க. மாருதி ஜென்னுங்க. ஜென்னிலே பார்த்தீங்கன்னா இது டீசல் வண்டி. ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இன்ஜின் அந்த காலத்துலேயே மாருதியில் விட்ட வண்டி இந்த வண்டிங்க. இது பார்த்தீங்கன்னா கோபி ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஃபேன்சி நம்பருங்க. இப்போ வரைக்கும் ரீபெயிண்டே ஆகலை இந்த வண்டி. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குதுங்க. டயரில் பாருங்கள், நாலுமே பிராண்ட் நியூ அப்போலோ டயர்ஸ் போட்டிருக்குங்க. ஹண்ட்ரட் பார்ட்ஸ்லேருந்து எல்லாமே புதுசு போட்டிருக்கு இந்த வண்டியில். வாங்க அப்படியே இன்டீரியர் பார்த்துடலாங்க. பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ் எல்லாமே வெல்வெட் சீட் கவர்ஸ் போட்டிருக்குதுங்க. வண்டியில் மியூசிக் சிஸ்டம் இருக்குதுங்க. ஏசி வந்து not working, ordinary steering தான் வரும். சரிங்களா? என்ன இருக்கோ அதை சொல்லிடுறோம், அவ்வளோதான். வண்டியில் நீட்டாக இருக்கும். பாடி லைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் பெயிண்டிங் எந்த டச்சப்புமே இருக்காது. ஒரிஜினல் பெயிண்டில் அப்படியே இருக்கும். டீசல் வண்டி லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சுக்கு மேலே மைலேஜ் கிடைக்கும். பாடி லைன் நீட் நீட்டாக பார்த்துங்க, வீடியோலேயே பார்த்துக்குங்க. ஹண்ட்ரட் பார்ட்ஸ்லேருந்து எல்லாமே புதுசாக போட்டிருக்குது இந்த வண்டியில். வருஷம் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணியிருக்கு. எஃப்சி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட் பண்ணியிருக்குதுங்க. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரரூவா வருதுங்க. இதுக்கு ஒரு அறுபதாயிரம் முன்பணம் இருந்தால் போதுங்க. நீங்கள் பேலன்ஸ் லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க. லோக்கல் ஃபைனான்ஸ் நம்மளே போட்டு கொடுத்துருவாங்க. அது ஆல்டோங்க. ஒரு லோ மெயின்டெனன்ஸ், எனக்கு வந்து டூ வீலர் செலவு தான் இருக்கணும் அந்த மாதிரி பார்க்குறவங்க ஆல்டோ பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸுமே லைவில் தான் இருக்குதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்கள், நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர்ஸ் தான் போட்டுருக்குதுங்க. அப்படியே பாடி லைன் பாருங்கள், ஸ்க்ராச்சஸ் டென்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்குங்க. வாங்க அப்படியே இன்டீரியர் பார்த்துடலாங்க. சீட் கவர்ஸில் பாருங்கள், நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். டேமேஜஸ்லாம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா கூலிங் வரும். ஏசி நல்லா ஒர்க்கிங் இருக்குது, சிஸ்டம் இருக்குது, மியூசிக் சிஸ்டம் இருக்குது, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. அப்படியே பாடி லைன் ஃபுல்லாமே பார்த்துடலாம். அது வண்டி பாருங்கள், வெல் மெயின்டைன் தான், எந்த டென்ட் ஸ்க்ராட்ச்லாம் இருக்காது, நீட்டாக இருக்கும் வண்டி. எந்த அப்படியே குறையே இருக்காது, எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாங்க. லாங்கில் நீங்கள் எங்கே வேணாலும் ஓட்டிக்கலாம். செலவு டூ வீலரை விட கம்மியாக தான் வருங்க மெயின்டெனன்ஸ் இதுக்கு. இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணுறேங்க. ஒரு தொண்ணூறாயிரரூவா அந்த மாதிரி இருந்தால் இனிஷியல் இருந்தால் போதும், பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க, நம்ம கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட நாலு டயர்ஸுமே பார்த்துக்குங்க, நாலுமே பிராண்ட் நியூ பிரிட்ஜ்ஸ்டோன் டயர்ஸ் போட்டுருக்குதுங்க. வண்டியில் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் பெருசாக இருக்காது உங்களுக்கு வண்டியில். வண்டி வெல் மெயின்டைன்டு. வாங்க அப்படியே இன்டீரியர் பார்த்துடலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், சீட் கவர்ஸ்லாம் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, சிஸ்டம் வந்துருங்க, மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏசி பயங்கரமாக கூலிங்காக இருக்குங்க.
அப்படியே பேக் சைடு ஃபுல்லாக பார்த்துருங்க. பாடி லைன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் இந்த அளவுக்கு வெல் மெயின்டெனாக வச்சுருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் வண்டிங்க இது. வண்டி எடுத்தால் எந்த வேலையுமே செய்ய தேவையில்லைங்க. நல்லா அட்ராக்டிவான ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரரூவா கோட் பண்ணுறோங்க. இதுக்கு ஒரு தொண்ணூறுரூவா இருந்தாலே போதும், இன்சில் இருந்தால் போதும், நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபினான்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி பாருங்கள், நீட்டாக இருக்குது. பாடி லைன்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. டயர்ஸ்லாம் பாருங்கள், நாலு டயருமே ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜில் இருக்குதுங்க. எல்லா வண்டிக்குமே ஃபுல்லாக காட்ட முடியாது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்டும். நம்ம ஷார்ட்டாக முடிச்சிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா வண்டி கோட் பண்ணுறாங்க. ஒரு தொண்ணூறாயிரரூவா உங்கள் கையில் இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு பேலன்ஸ் நம்ம ஃபினான்ஸ் பண்ணி எடுத்து கொடுத்துடலாங்க. எஃப்சி இல்லைங்க வண்டியில், இன்சூரன்ஸும் இல்லைங்க. எஃப்சி அஞ்சு வருஷம் லைவ் பண்ணி கொடுத்துடலாம், இன்சூரன்ஸுமே போட்டு கொடுத்துடலாங்க. ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. பத்து மாடல், ஒயிட் கலரு, இப்போ வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, ஒரு சின்ன பெயிண்ட் டச்சப் இல்லை. நம்ம கோயம்புத்தூர் நம்பர்லேயே இருக்குதுங்க. வண்டி பாருங்கள், டயர் நாலுமே புது டயர் போட்டிருக்குதுங்க. பாடி லைனில் உங்களுக்கு பெருசாக எந்த டென்ட் ஸ்க்ராட்சுமே இருக்காது, நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித்து எல்பிஜிங்க, லவோட்டோ கிட் போட்டிருக்குதுங்க. வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஒரு ஒன்றாயிரரூவா அந்த மாதிரி ஃபினான்ஸ் போட்டு கொடுக்கலாம். கையில் ஒரு அறுபது எழுபது ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ஃபினான்ஸ் போட்டு கொடுத்துடலாங்க. வாங்க அடுத்து வண்டிக்கலாம். இது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆல்டோ கேட்டனுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி அதிகமாக தேடி தேடி கொண்டு வந்துருக்கோங்க. ஊட்டி நம்பருங்க. வண்டி நீட்டாக இருக்குது. பாடி லைனில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, டென்ட்டு எதுவுமே பெருசாக இருக்காதுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி ரீபெயிண்ட் இப்போ வரைக்கும் ரீபெயிண்ட் ஆக கிடையாதுங்க. இல்லை உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். டயர் நாலுமே டயர் புது டயர் போட்டுருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறோங்க. இதுக்கு ஒரு ஒரு ரூபா அந்த மாதிரி இருந்துச்சுனாலே போதும், நம்ம பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா உண்டாய் சாண்ட்ரோங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. இதுவுமே நம்ம கோயம்புத்தூர் நம்பர் தானுங்க. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் எல்பிஜி ரெண்டுமே இருக்குதுங்க. வண்டி பாடி லைன்லேருந்து எல்லாமே நீட் அண்ட் கிளியராக இருக்கும். டயருமே நாலு டயருமே உங்களுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குங்க. ஒரு டென்ட் ஸ்க்ராட்சும் கூட இருக்காதுங்க. வண்டி அவ்வளோ க்ளீனாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கோட் பண்ணுறேங்க. ஒரு கையில் ஒரு ரூபா இருந்தால் போதும், பேலன்ஸ் லோன் பண்ணி இந்த வண்டி எடுத்துக்கலாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கிற எல்லா வண்டியுமே பார்த்துட்டோங்க. இனிமேல் பார்ட் டூவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்சில் இருக்கிற கார்ஸுமே, ப்ரீமியம் செக்டார் கார்ஸுமே எல்லாமே சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கிற கார்ஸ் பார்க்க போகிறோங்க. இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். பார்ட் டூக்கு வெயிட் பண்ணுங்கள்.